பக்கத்தில் படு. ஏய், நீ படிக்கிற வேற ஆளை கூப்பிட்டு படு.
நானே படுக்கிறேன்.
ஐயோ, இழுத்து போடு மாமா, இழுத்து போடு மாமா. ஏய் படியா. ஐயோ, உனக்கு இந்த நாடகம் கூப்பிடியா?
ஐயோ, என்னடா பின்னாடி அடிக்கிறீங்க? இப்படி படுக்க வச்சு
படியா. போடு.
ஏய், காலை போடாத.
அப்ப காலை போடாத. ஐயோ,
அடி பாய் புண்டா, ஏந்திரி, என்னடி உன் நேச்சரா பண்ற? ஏந்திரி.
ஐயோ, கட்டுட்டாரா? எங்க பாரு கட்டுட்டாராவா?
எப்படியா?
ஐயோ, ஒரு காய் எங்க பாரு கட்டுட்டாவா?
ஏய் ஏய்
ஐயோ,
அப்பா பெருமாளே, பெருமாளே, எங்க அப்பா வந்து பெருமாளே. ஐயோ ஐயோ, அட பாவி.
கெடுத்தானே அறியாத பொண்ணை கிழவன் கெடுத்தானே, இழுத்தானே புடவையும் ஜாக்கெட்டையும் கிழித்தானே. ஓ
இப்ப உனக்கு குளிர் குளிர் இருக்குமா உனக்கு?
இளவரசே, பார்த்தீர்களா?
தளபதியாரே,
இந்த காட்சியை பார்த்து விட்டுத்தான் உங்களிடம் ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். எங்கு சென்றால் நீதி கிடைக்கும் என்று பார்த்தீர்களா? உங்களுடைய கண்களினால்.
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில நான் உங்களை கேவலமா பேசுறேன், மன்னிச்சிடுங்க என்ன.
இதற்குமா மன்னிப்பு? ஒரு மனிதன் மீது நம்பிக்கை வைக்கலாம், இந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடாது என்று உரைத்தேன். என்னுடைய வார்த்தை அப்போது உன் செவிக்கு கேட்கவில்லை. இப்போது பார்த்தீர்களா? ஒரு நாட்டியக்காரி மணிபுரி நாட்டில் கற்பை இழந்து நிற்கிறார். நீங்கள் தான் ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். பேசுங்க.
அப்பா, ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையே இது. எவ்வளவு நாள் இந்த குடிப்பழக்கம்? ஆரம்பத்திலே சொன்னேன் நான், இந்த நாட்டுக்கார அரண்மனை தங்க வைக்காதீங்கப்பா, வேணாம் பண்ணு. சின்ன பொண்ணு உனக்கு ஒண்ணே தெரியாது. நீங்க தானே அரண்மனை தங்க வச்சீங்களா?
கட்டிட்டானே.
வாய் மூடிங்க. ஒரு நாட்டு மன்னருக்கு தவறு தெரிய பாக்குற நாட்டு மக்களை காரி துப்ப மாட்டாங்க.
தப்பு, நீ பேசுறது தப்பு.
நான் பேசுறது தப்பு, நீ பேசுறது ரைட்டா?
இல்ல, இது முப்பது விழா நடத்தணும் இல்லையா?
ஆமா,
எனக்கு உடல் டயர்டாக அதை நிக்கிறான் பாரு,
அவன் உட்காந்துங்கிறான்ப்பா.
ஐயோ, குடிக்காரன் காட்டி கொடுக்குறான்பா.
அதை நிக்கிறான் பாரு. சொன்னா இத மாப்பிள்ளை வாழ இதை குஷா உடல் சரியா போகும்.
அடப்பாவி. ஐயோ,
அவன் சொன்னா கொடுத்தான்.
பாவி. டேய், அட பாவி, எங்க அப்பா உனக்கு என்ன துரோகம் பண்ணாரு? உனக்கு என்ன மோசம் பண்ணாரு? சாராயத்தை வாங்கி ஊத்தி அவனை வேற கூட்டி வச்சுக்கிறேன். பாவி, நல்லா பேணிய.
ஏமா அவர் மன்னரு, நான் வேலைக்காரன். வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை என்னுடையது.
அவர் விஷம் கேட்கிறார், வாங்கி கொடுக்கறதானே.
வாங்கி கொடுப்பேன்.
அட பாவி, அட துரோகி, டேய் நாசக்காரா, மோசக்காரா.
நீ கூட எங்கன்னா போறேன்னு சொல்லி அனுப்பிச்சு வைப்பேன்.
இளவரசே,
ஐயோ ஐயோ ஐயோ, அட பாவி, ஊர் மேல பசங்க தூக்கி
ஐயோ வேண்டாமா, ஐயோ வேண்டாமா, ஐயோ வேண்டாமா, ஐயோ வேண்டாமா.
அவனாவது சொல்லிட கருப்பட்டம்.
அவன் ஒரு விகடக்கணி, தவறு செய்தது உன் தந்தை.
கூட்டி குத்துனா இவன் தான்,
அவனை பேசி என்னமா
நான் ஒரு லூசா.
என்ன ஊர் மேல தவறு கிடையாது.
இந்த காதல் வாங்கி இந்த காதல்
கூட்டி குத்துவன் நாட்டமா மொழிங்கிறான் பாரு.
அவன் எந்த ஊர் மேல ஓட்டு போனா நாட்டு மன்னராணி. அடச்சை.
அவனுக்கு என்ன கெடுத்து விட்டான் நான் அல்லவா? எப்படி அல்லவா?
அம்மா கொஞ்சம் எழுந்துருங்கம்மா.
பாத்தீங்களா, இந்த செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல தான் ஒரு பைத்து காட்சி இருக்குது. அதே மாதிரி இருக்கிற ஒரு வேளை
வயிற்று காய்ச்சல் மேட்டர் லூஸ் இல்லடா. அவங்க அதிர்ச்சி ஆயிட்டு இருக்காங்க. ஆமா, எங்க அப்பா பண்றதுல அதிர்ச்சி ஆயிட்டு இருக்காங்க.
ஓ மூளை சேஞ்ச் ஆகி போச்சு.
அம்மா
அம்மா கொஞ்சம் எழுந்துருங்கம்மா.
அவங்ககிட்ட அம்மா மூளை வளர்ச்சி இல்லாதவங்ககிட்ட பேசி கிடக்குறேன். அவன் அந்த என்றான் இந்த என்றான்.
அம்மா எழுந்துருங்கம்மா.
என்னால எந்திரிக்க முடிஞ்சா எந்திரிக்க மாட்டேனா?
என்னம்மா சொன்ன? ஏம்மா உன்னால ஏந்துக்க முடியா?
எந்திரிக்க முடியலங்க.
நீ ஏந்துக்க முடியாத அளவுக்கு உன்னை கற்பாயிச்சான்.
அடச்சை, என்ன விஷயம்?
கற்பாயிச்சாரு ஆயிச்சாரு.
ஊதி ஊதி பெரிய கதையாக்கிறா பாவி. அம்மா என்னுடைய அப்பா கருப்பாயிட்டாரு அம்மா. என்னுடைய அப்பா ஏதோ குடிப்பதில் தவறு செஞ்சிட்டாரு. அவருக்காக நான் உங்ககிட்ட நான் மன்னிப்பு வாங்கிக்கிறேன், மன்னிச்சிருங்கம்மா பிளீஸ்மா.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், எனக்கு மன்னிப்புலாம் வேண்டாம், எனக்கு கற்பு தான் வேணும்.
ஏமா வேற என்னத்தான் வேணும்? என்னதான் பண்ணுவேன்?
கற்பா மானமா கண்ணகி என் சீதையா நடுத்தருவில் நிற்கிறடா. ஐயோ பாவம், துட்டு இருந்தா வாங்கலாம். ஐயோ பாவம், ஐயோ பாவம், ஐயோ பாவம்.
ஏ விளங்காத கருப்பு எந்த கடையில விற்கிறது?
கருப்பு வேணாம், கருப்பு வேணாம்,
பங்கல்ல வித்துங்க.
கருப்பு வேணாம், கருப்பு வேணும். நான் என்னம்மா செய்யறது? போன கருப்பு நான் என்னம்மா பண்றது?
ஐயோ தாயே, எனக்கு கற்பு தான் வேணும்.
நானு என்னம்மா
உள்ள டப்பாலுக்கு போய் எடுத்துன்னு வா.
அது கருப்புடா, கருப்பு.
உன்னமா கருப்பு கீது.
ஏன் உனக்கு தெரியாதா?
நானா உள்ள பூந்தா பார்த்தேன்.
அம்மா கருப்பு கருப்பு போயிட்டு அழுவாதீங்கம்மா, கத்தாதீங்கம்மா, ஊரை கூட்டாதீங்கம்மா.
போய் விட்டு புடுமா.
ஏமா லக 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 லகலான்னு கத்துறேன்? அரண்மனை இதெல்லாம் அசிங்கம்மா, எங்களை கேவலமா நினைப்பாங்கம்மா.
எங்க அம்மால கற்பு வச்சுட்டாங்களே.
அம்மா அழுவாதீங்கம்மா, கத்தாதீங்கம்மா, ஏம்மா நிக்கிறீங்கம்மா? ஐயோ அழாதம்மா, ப்ளீஸ்மா, தயவு செஞ்சு சொல்றேன், அழுவாதீங்கம்மா, வேணாம்மா, நான் சொல்றது கேளுங்கம்மா.
ஏய், மாடு சனிக்கு வந்துச்சு ஓட்டுறான்.
கத்தாதீங்க சொல்றேன். பாரு, நாட்டு மக்கள் எங்களை தவறா பேசுவாங்கம்மா, மன்னர் சரியில்லைன்னு சொல்லிட்டு. அழுவாதீங்க. ஏம்மா இவ்வளவு கத்துறீங்க? லப்ப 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 அடிச்சுக்கிறீங்களம்மா.
அழுவாதம்மா,
பாவமா இருக்குமா, நீங்க அழுவுறத பார்த்தா.
குழந்தை அழுகுதுப்பா.
அழுவாதீங்கம்மா, தயவு செஞ்சு.
பால் புங்கிந்தா வாயில் வச்சு.
இதெல்லாம் ஊரை ஒன்னா கூட்டுறாங்களே.
அம்மா
டேய், உன் நாட்டு கால மாடு தமிழ்நாட்டில் இல்லை, ஆந்திரா தான். நல்லா காரஞ்சாரமா பரோட்டாலாம் துண்டு இருக்கும். ஓட்டுறா ஆபத்தாவது.
அம்மா, என்னுடைய எப்ப கற்பாயிட்டு அதுதானே ஆயிரீங்க.
ஆமா,
நாட்டு மக்கள்லாம் உங்களை கேவலம் உங்களுடைய வாழ்க்கை போயிட்டு தானே ஆயிரீங்க. நான் ஒண்ணு சொல்லுவேன் கேட்பீங்களா?
எனக்கு சொல்றது சொல்றீங்க, நல்ல சொல்யூஷனா தாங்க.
சொல்யூஷன் தானே பங்கால இருக்குது, வாங்கினார் ஒட்டிக்கிறியா?
ஒட்டாதடா, ஒட்டினா நேரம் ஆகும், ஊசி பூசிடு.
ஓ அப்படியே புடிச்சுக்கோ.
அம்மா, என்னுடைய அப்பா தவறு செஞ்சாரு. தப்பு பண்ணவும் தண்டனை நிச்சயமா அனுபவிக்கணுமா?
கண்டிப்பா.
அதனால நான் சொல்றதை கொஞ்சம் கேளுமா, அழுவாதீங்க.
என்ன சொல்ல போறீங்க?
அம்மா, என்னுடைய அப்பா உன்னை கருப்பாயிட்டார்ல, என்னுடைய அப்பாவே நீங்க திருமணம் செஞ்சுக்கங்க.
ஐயோ
தேவி, பிறந்த மகள் நீ இருக்கும் போது அவனுக்கு திருமணம்
ஏய் கூடி விட்டோம் கூவிங்கிறாங்க.
வாய மூடுங்கப்பா. பிறந்த பெண்ணுங்க திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சு அந்த பெண்ணை அவ்வளவு கேவலமா அசிங்கமா ஒரு மன்னர் கட்டி போறீங்க. பாக்குற நாட்டு மக்களை காரி துப்புறாங்க. ஒரு மன்னர் செய்ய வேண்டிய வேலையை இதெல்லாம் ஒரு மன்னன் அம்மா என்ன தப்பு?
தப்பு. மது வர்றது உண்மை. ஆனா எந்த பெண்ணையும் மனசார கெடுக்கலாம்.
ஏமா ஏமா அவர் திட்டாதுமா, அவர் மேல எந்த தப்பு இல்ல, நல்ல மனுஷன் அந்த ஆளு.
ஏண்டா
தப்பு எல்லாம் உன் பேர்ல தான், தப்பு பண்ண நீ தான்.
நான் என்னடா பண்ணேன்?
உங்க அம்மா எப்ப செத்தாங்களோ அப்ப ரெண்டாவது வாரம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம். பாவம் காஞ்சிங்க இருந்தாரு, கம்மா கொள்ள இறங்கிட்டாரு.
கம்மா இறங்கிட்டேன்.
டேய், உனக்கு கேட்டாடா?
போடா விலகாத.
அவர் கேட்கணுமா? பெட்ல போய் தலைகாணி வர மாத்தலாம் பார்த்தா 4 தலைகாணி கீழ் போய்க்குது.
ஐயோ
உங்க அம்மா நஞ்சு பொறாண்டுட்டு இருக்கிறாரு. பஞ்செல்லாம் வெளியே வந்துக்குது,
அது வந்து வெறி சொல்ற பாடுறா வேக்கி சிக்கலாதே.
ஆஹா ஐயோ, பெட்ரூம்ல பஞ்சு வரக்கூடாது.
பஞ்செல்லாம் வெளியே வந்துக்குது. அப்ப
டேய்
ஏய், என் பெட்ரூம்ல சாதம் பாரு, அது என் தப்பு.
போதும் பாயன்.
அம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கங்கம்மா. வேற என்னம்மா செய்யறது
இல்ல கேக்குறேன், நியாயமா பேசுறீங்களா நீங்களா?
சொல்லுங்க.
ஒரு பொம்மை நாட்டி தானே நீ?
என்னம்மா? இல்ல பொம்மை நாட்டி இல்ல,
இல்லையா பொம்மை நாட்டி.
இல்ல ஒரு நாய் நீதியா பேச மாட்டீங்களா?
நாய் இப்பதான் போச்சு அந்த பக்கம், நாய் இப்பதான் போச்சு.
நியாயத்தோட தம்மா பேசுனேன்.
அப்படி
ஒற்றை நாய் தானே, அதான் பாத்துக்கணுக்கிற. போடா. என்னன்னா
நான் எப்பவுமே ஆறத்து பார்க்க மாட்டேன்.
ஆடுறதுன்னா
கடா நாய் வச்சுன்னா டொங்கு டொங்கு
என்னன்னா அப்படின்னு அப்படியே பாத்துட்டு தான் இருக்கேன். நான் என்ன பாக்குறீங்களா?
ஆறத்தான்.
போடும்.
ஆமா, நீ அங்கேயே பாக்குற.
நீ வேற ஏன்டி அதை வர கலக்கி
கேளு, அதில் ஒருத்தன் கேளு
மறந்தே போட்டு மாதிரி நான் வேற எதுல விட்ட?
கேளு, அதில் தான்.
அம்மா, உங்க அப்பா என்ன கருப்பைன்னு சொல்ற, அதனால கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க.
ஆமாம்மா,
நான் ஒரு விஷயம் சொல்ற, தப்பா நினைக்காதீங்க.
என்னம்மா நான் தப்பெல்லாம் நினைக்க மாட்டேன்.
அது இருக்கிறாள் அந்த ப்ரோ.
ஏய் முருகா, நான் ஜாக்கெட் உள்ள போறதானே?
ஐயா ஐயா, ஏ பொறும்போக்கு, அப்படி இல்ல
என்ன வேற என்ன தேவடியா?
ப்ரோனா சகோதரர்கள்.
சாரிம்மா, படி உப்பு இல்லை.
அப்படி ஒருவேளை அவரு உங்களை ரேப் பண்ணிடுறாரு.
அரப்பா
ஏய் சீ, சனி முடிச்சுங்க. அவங்க சும்மா ஒரு இதுக்கு சொன்னாங்க, நீ என்ன பண்ண?
உனக்கு கூட அந்த ஆசைக்குது.
யார நீ?
வேலைக்காரன்.
இல்ல நீங்க துடிக்காதீங்க, இது ஒரு எடுத்துக்காட்டு.
அது
அத எடுக்கிறான், காட்டுறாங்க.
டேய், என்ன தான் அவன் எடுத்துட்டா நீ அதை பார்த்து பயந்துட்ட?
அவன் ஏன் அப்படிதான் பண்ணுவான் அடிக்கடி.
ஏமா, பனிரு கைட்டாரு, இது ஒரு தப்பா?
டேய்,
சரி விடு.
நான் என்ன சொல்றேன், அப்படி
ஆ.
அது கொஞ்சம் மூடு.
சொல்லுமா.
அப்படி ஒருவேளை அவரு கூட ரேப் பண்ணிட்டா அவரை கட்டிக்கிறீங்களா?
வாய மூடுமா, போதும். போய் போய் ஒரு வேலைக்கார பையனை கூட சேர்த்து, ஏய் வாய பாருங்க, ஒரு வேலைக்காரனை கூட சேர்த்து வச்சு பேசுறீங்க.
வேலைக்காரன்
அப்ப நான் மட்டும் கேவனை கட்டிக்கணுமா?
வாய மூடுங்க, கிழவங்க எல்லாம் சொல்லாதீங்க. எங்க அப்பா நாட்டு மகா மன்னர் இவரு.
சூப்பரு.
என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சீங்கன்னா இந்த நாட்டுக்கே மகாராணி ஆகிடுங்க.
கூட்டி குத்தும் கூழ் நடக்கிறான் பாரு.
அவனும் எங்க அப்பா ஒன்னா.
ஐயோ எனக்கு வேணாம்
அதுக்கு அப்புறம் வேற சரி விடு.
அம்மா, என்னுடைய அப்பா வயசாயிட்டான்னு சொல்லாதீங்கம்மா. ஐயோ,
எனக்கு வேணாம்,
போட்டுடா.
எனக்கு வேணாம். இந்த கல்யாணம்
வேணாம்மா, அடிக்காதம்மா.
அந்த நைனாவை கட்டிக்க அந்த கேவனை
ஐயோ,
ஓ கட்டிமா,
கட்டி
வாய மூடுமா, போதும்.
நல்லதாம்மா, நல்லதா.
நைனா கேவலன்ற.
என்ன நல்லது?
உன் நலத்துக்கு பிரச்சனை கிடையாதுமா. கரெக்ட். ஆமா ஆமா, அது கலப்பு தேஞ்சு போயிருக்கு.
அம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்க மாட்டேன்னு சொல்றீங்க.
விடு. ஐயோ ஐயோ,
அப்போ உன்னுடைய கற்புக்கு எதாவது நஷ்டத்துக்கு எதாவது கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஐயோ, உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்களே, அதை நினைச்சு கூட பார்க்க முடியல.
ஏன் நினைச்ச ஈரமாவுமே
ஏ வேணாண்டா டாபர்.
எப்படியா?
நான்
என்னுடைய அப்பா கேவலம் கட்ட மாட்டேன்னு சொல்றீங்க. அப்போ உன்னுடைய கற்புக்கு எதாவது நஷ்டத்துக்கு என்ன பணத்தை கொடுத்துட்றேன் நானு.
நான்
மோ 4-5 பேங்க்ல இது எடுத்து போட்டா கூட தாங்காது.
என்னது
கிணறு மாரி அது.
ரொம்பவே ரொம்ப அது எம்மா வேணாலும்.
ஆமா, தெரிஞ்சிருக்கிறாரு.
அம்மா, என்னுடைய அப்பா வயசாயிட்டாருன்னு நினைக்காதீங்கம்மா. என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செய்யணும், அந்த சொத்து சுகம் நாடு நகரம் அனைத்தும் உங்களுடைய பேர்ல எழுதி நாட்டுக்கு உங்களை நான் மகாராணி ஆக்கலம்மா. அம்மா, தயவு செய்து சொல்றேம்மா. என்னுடைய அம்மா, என்னுடைய
ஏனம்மா அழுகிறாய்?
ஆம்,
அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கணுமா பிளீஸ்மா.
ஐயோ விடுங்க விடுங்க அக்கா,
அம்மா, திருமணம் பண்ணிக்கணும்னு சொன்னா நான் விடுவேன். நானு
கூட்டி கொத்து வர கூ கூண்டு
விடு விடுப்பா விடுப்பா. நான் கட்டிக்கிறேன், நான் கட்டிக்கிறேன்.
என்ன கட்டிக்கிறீங்க?
நான் உங்க அப்பனை கட்டிக்கிறேன்.
அது இல்ல இல்ல, இந்த ஒரு சிங்கம் படத்துல ஏதோ ஒண்ணு சந்தானம் கொடுத்தா பேண்ட் கழிட்டுவான்.
நான் உங்க அப்பனை
அது மாதிரி அவரா?
அது போலதான் அது எது இருக்குது. நீ ஏன் கிளத்து ஒத்துக்குன்னு எனக்கு தெரியும்.
உங்க அப்பாவை நான் ஏன்
பாவாடை ஒத்துக்கிச்சு தானே ஒத்துக்குங்க,
ஏ சி, அதெல்லாம் சொல்றேன் விட்றா.
எனக்கு தெரியுமே.
அதனால இல்ல, உங்க அப்பாவை நான் கட்டிக்கிறேன்.
மத்தவங்களை வச்சுக்கிறேன்றியா?
ஆனா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன் எல்லாருக்குமே, அவருக்குன்றதுல எல்லாருக்குமே தான் இது.
என்ன சொல்ல போறேன்? என்னமோ முக்கியமான விஷயம் போல இருக்குது.
அம்மா, ஏன்டா அழுவுறீங்க?
ஏனம்மா அழுகிறாய்? அழாதம்மா.
அம்மா, நீங்க அழுவது பார்த்து அவரும் அழுவுறான்.
ஆனா விடுங்கண்ணா, இது ஒரு வயசுல பெரியவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு அனுபவத்துல பெரியவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு அரசியல பெரியவங்களா இருந்தாலும் சரி, இவர் ஒரு மன்னர் தானே.
ஆமா, ஒரு அது மாதிரி
ஒரு மன்னர் என்றால் நீதிக்காக வாழணும்.
அப்பா ஒரு நீதிக்காக வாயாத
ஐய்,
கட்டி பால கட்டி பால கட்டி பால மங்கல்யம் தந்து நானே.
ஆகட்டா.
பினாதி தத்துக்கா நேற்று தத்தா தாய் போட போனா.
என்ன வேலை செய்யற? என்னடா பண்ண? ஏய், நீயா போடுவ?
ஆமா, கவனிங்கயா, இந்த திருவிழா நடக்குது.
மன்னர் தானே பண்ண.
ஒரே ஒரு ஆள் எடுத்துன்னு எல்லா வேலையும் செஞ்சா செய்ய முடியுமா?
முடியாது.
ஆளுக்கு ஒரு வேலை எடுத்துன்னு செஞ்சா தான் வேலை சொத்து முடியும்.
உண்மை உண்மை.
அதனால தான் இவர் மாலை போடுறாரு, நான் தாலி போடுறேன். முதல்ல யாருன்னா
ஏய்,
பட்டா எழுது பயிர் நீ வச்சுக்கோ.
உனக்கு ஈஸி தானே.
விளங்காத.
ஆ என்ன
திருமணம்.
ஐயோ ப்ரோ,
புறாவா?
ஐயோ
ஆமா.
அந்த நைனா,
என்னமா
ஏன் குதிக்கிற?
ஏய், என்ன
வாய் வாய்
அந்த நைனா
என்னன்னு கேக்குறா? டேய், என்னன்னு கேக்குறா?
என்னமோ நினைச்சினாப்பா, என்னப்பா
என்ன சொன்னாரு கேக்குறா?
ஏப்பா, அந்த தாத்தா என்னதான் சொன்ன அர்த்தம் சொல்லம்மா.
அவர் என்ன சொன்னாரு?
டேய் டேய்
ஆனா மேல வைக்காதுன்னா
கீழே கிட்டா மேல இருக்கு.
ஏய், அவர் என்ன சொன்னாரு கேக்குறா?
இல்ல, இவர் சொன்னாரு இல்ல மாலை அவர் மாத்தட்டும், தாலி நான் கட்டுறேன்.
ஆமா, முதல்ல யாருன்னா பார்க்க சொன்ன?
என்னது அது நீ சொன்னீங்களா?
முதல்ல யாருன்னா பார்க்க சொன்ன? ஆமா.
நீங்க சொல்லி முடிச்ச உடனே நாங்க நின்னுட்டு இருந்தோம்.
ஆ
அந்த நைனா ரெடி ஆகுற மாதிரியா?
ஐயோ ஐயோ. சரி, ட்ரை பண்ணு ஒரு நாளைக்கு.
எங்க அப்பா கிட்ட தான் நயனான்னு சொன்னேன், பெரியவரு சொன்ன. அப்ப அவரு யாரு? அவரு
அதுக்குதான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேனே.
சரி சரி, விடுங்க விடுங்க.
ஆகட்டா.
ஆ தாலி போட்டுக்கோ.
மன்னனா இருந்தவன் மது அருந்தி அதன் விதியின் விளையாட்டு எனக்கு மலர்மாறு என்று சொன்னால் அவன் கொத்தவன். அடுத்தவர் குற்றத்தை சுட்டிக்காட்டி தண்டிக்க முடியாது. அதற்கு தான் இந்த திருமணம். அம்மா வேள்வி, திருமண வயதில் ஒரு மகள் இருக்கின்ற ஒரு தந்தைக்கு நீ திருமணத்தை செய்து வைத்தாயே, நீ எனக்கு மகளே அல்ல, என் வீட்டுக்கு வாழ வந்த குல தெய்வம்.
அப்பா
தெய்வத்தை இந்த மலர் மாலை கொண்டு சென்று உன் தாய் இருந்து விட்டாளே மணிமேகலை, அவள் உருவப்படத்துக்கு
ஆகட்டப்பா, அரண்மனையில சந்தோஷமா இருங்க, நான் மலர்வனம் போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
மன்னா, தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ஒரு நாட்டியக்காரன் நட்பை உருவான். ஆகையால் திருமணம் நல்ல முறையில் முடிந்துவிட்டது. ஆடி பாடி சந்தோஷமாக நகர்வல வருகிறேன் மன்னா.
மன்னா கை கொடுங்கள். கொடுத்து வைத்தவர் வரி குதிரையாக வர.
விளங்காத.
நான் பெருசு வண்டியே பார்த்தேன்.
அது மாட்டு வண்டி, இது பல்சூரு முறுக்குனா தூக்கின்னு ஓடும்.
டேய் எத்தனை வண்டியை பார்த்தவன் நான்.
நான் பார்த்து
டேய் பின்னாடி என்ன பாக்குற? டேய் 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 அங்க என்னடா பாக்குற?
ஒன்னும் இல்லை.
ஏய்
ஏன்னா மான பிராந்தி.
மனசுராஜ்.
சரி விடு. ஏங்க எப்படி உனக்கு சூப்பரு?
டேய்
இந்த மாதிரி உனக்கு
டேய் டேய் என்ன பின்னாடி பாக்குற? ஏய் விளங்காத. என்ன பின்னாடி பாக்குற? முன்னாடி பாக்குற.
வாய்ங்களே. இல்லை, எங்க ஊர்ல இது போல தான் அவன் ஒவ்வொருத்தன் வாழ்க்கையில பின்னாடி என்ன நடக்குது அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படி தெரிஞ்சும் போய் சொன்னாலும் அவன் நம்ப மாட்டேன்றான். என்ன பண்ணு? அது போல தான் உன் வாழ்க்கையில விளையாடி
டேய் விளங்காதவனே, வாழ்க்கையில பின்னாடி பார்க்காத, முன்னாடிய பாரு முதல்ல.
முன்னாடி பார்த்துக்கிட்டு தான் பின்னாடி என்ன நடக்குது தெரியாது நின்று.
டேய் எனக்கு தெரியும்டா.
யாரு உனக்கு இது வாழ்க்கையில?
ஏ அந்த அளவுல நான்
இல்ல, உன் வண்டி வேற ஒருத்தன் ஓட்டினா என்ன பண்ணுவீங்க?
எந்த வண்டிய?
இல்ல சொல்றோம் பொதுவா எது மாட்டுறா?
டேய் ஐயா சிங்கம்.
நீ சிங்கம் தான் ஓட்டுறவன், அதோட சிங்கம்
என்ன ஓட்டம்?
கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு வாழணும்.
சூப்பர். நோ, நீ கண்ணுக்கு பரம்பரை.
டேய்
ஒருத்தன் கை வச்சா கூட அப்படியே எரிஞ்சிடுவான்.
கண்ணைக்கு தான் நினைக்கிறியா நீ?
ஆமா, அப்படி எரிஞ்சிருந்தா எத்தனையோ பேர் எரிஞ்சிருந்தது.
பெரும்பாக்க நல்ல ஊர், இது எரிச்சிடாதீங்க.
யாரு பரவாயில்ல, அதுக்கு தான் நீ மாட்டிக்கிறேன். சரி பரவாயில்ல, இருக்கட்டும். சரி, உனக்கு முதல்ல ஏற்பாடு பண்ணிட்டேன்.
முதலிரவா எங்க எங்க
அருமையான இடம், பிரமாதமான இடம், இது வரைக்கும் யாரும் வச்சுக்க மாட்டாங்க.
என்ன சொல்ற?
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல வச்சேன் முதல்ல.
ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகிறது.
ஏன்னா பூ கடை பக்கத்திலே இருக்குது,
உருவான குழந்தை மண்ணில ஜனனமாகிறது.
மார்க்கெட் வேற பக்கத்திலே இருக்குது,
ஜனமான குழந்தையை கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவடைகிறார்.
நிறைய பஸ் வேற வந்து நிக்குது.
அவளுக்கு ஏற்ற ஒரு வரனை பார்த்து மனமுடித்து இரண்டு இருதயங்களை ஒன்று சேர்வதற்கு 4 சுவற்றுக்குள்ளாகவே சாந்தி முகூர்த்தம் நடத்துறாங்க.
ம் ஆ சூப்பர். நாலு சவுத்துக்குவா, நாலு சவுத்துக்குவா.
அதிக குணம் பஸ் ஸ்டாண்ட்ல வைங்க,
ஏ உள்ள புள்ளா கேமரா வைடா, வெளி புள்ளா ஸ்கிரீன் கட்டி விட்றா, பாத்து கிடக்கும்.
ஸ்கிரீன் கட்டாதீங்க, சவுண்ட் பாக்ஸ் வச்சு.
சூப்பரா. அப்ப மைக் கட்டா சுத்திட்டு முதல்ல வாயில வைப்பேன் நான்.
மைக்க எங்க வைப்பீங்க?
சரி பரவாயில்ல, சரி பாத்துக்க.
கல்யாணம் பண்ணியா நேரம் ஆகுது, எங்களுக்குன்னு ஒரு நேரம் காலம்.
பத்தா ஆ ஒண்ணுங்க பல்சரு முறுக்கிட்டு போற.
எனக்கு தெரியும் தம்பி,
யாரு அது எத்தினு காலை தூக்கிது, எத்தினு கையை தூக்கிது.
எத்தனை பேரை நான் பார்த்தேன்.
நீ அப்படித்தான் சொல்லிட்டு போய் சாவான். சரி உன் நிலைமை என்னவா?
டேய்
நீ சிவாஜி மாரி முறுக்கி விட்டுங்கிற
அது இயற்கையா வர்றது, முறுக்கி விடுறது
போற முறுக்கி நிக்க போற.
விளங்காத.
சரி விடு.
அம்மா வேற என்னம்மா?
என் பேர் சாருமதி.
அந்த பால் பையன்லாம் எங்க வைக்க?
ஐயோ ஏங்க
இங்கே வச்சிரு.
என்னம்மா
எனக்கு பால் அலர்ஜி தான்.
பாலும் பீயும் கையில ஏந்தி
ஐயோ அவன் ஏட கூடமா பாலை வைக்க போறான். குட்டி, அங்க முதல்ல ஒரு ரூம்ல பாலை வைக்காத.
என்னங்க அப்ப
வாழை வைக்காது என்ன வைப்பா? பழத்தை சேர்த்து வைப்பாங்க.
அததான் சொல்றேன் நான். அவன் வேற ஏதோ ஒண்ணு போட்டு போறான்.
அம்மாவுடைய பேர் என்ன?
என் பேர் சாருமதிங்க. என்ன செல்லமா சாரு சாருன்னு கூப்பிடுவாங்க.
இரவிலே கேட்காத பெயர் சாரு. அந்த பரமன் சிரத்தில் அணிந்திருக்கக்கூடிய மதி அணிந்தவளே சாருமதி. உன்னை நான் பார்த்தால் எப்படி இருக்க தெரியுமா? என் உறக்கத்தை கலைத்த உலகழகி, என் உணர்ச்சியை தூண்டிவிட்ட உண்மை கலை. உன்னை பார்த்தால் எப்படி இருக்க தெரியுமா? சித்திர மாதத்து விசித்திரமாகும், வைகாசிலே ஓடி வருகின்ற வைபோக காற்றாகவும், ஆனி மாதத்து தாவணி மாட்டு கனவாகவும், ஆடி பெருக்கிலே ஓடி வருகின்ற காவேரி அலையாகவும், ஆவணி மாதத்து அற்புதமாகவும், புரட்டாசி மாதத்தின் புனிதமான மலராகவும், ஐப்பசியிலே ஐயம் என்று சூழக்கூடிய மலைத்துளியாகவும், கார்த்திகை மாதத்திலே திருவண்ணாமலையிலே நீ ஒரு திருவிளக்காகவும், திருவிளக்காகவும், மார்கழி மாதத்திலே திருப்பாவை திருவெம்பாவை பாடக்கூடிய
டெய்லி அப்படித்தான் வரணும். நாளைக்கு போவேன், நாளாக நீ போவியா? போகிறேன் எனக்கு
பங்குனி மாதத்திலே பார்க்கின்ற போது உரிக்க வைத்த பத்தரமாத்து தங்கம் போல
கால் வீங்கி போய் கிடந்தா காலைல மட்டும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை கிடந்தா
மயக்கம் என்ன,
ரைஸ் வீடு வச்சா செங்கல்பட்டுல இருந்து
இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான்.
அதுவும் வந்து கொடுக்கல.
மணி மாளிகைத்தான் கண்ணே, சரணம் என்ன காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
நம்ம ரைஸ் போட்டு பார்த்துக்கின்னு வீடு கட்டி
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைத்தான் கண்ணே, தயக்கம் என்ன இந்த சரணம் என்ன, காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கை.
இந்த மாதிரி ஜமால் சார் சொல்லு. அப்பா சொன்னாரா, நீ காலையில் டியூட்டிக்கு போய் சொல்ல சொன்னா போகவே இல்லாத இருப்பான். சாயங்காலம் வேலை வந்து சாயங்காலம் வந்து பண்ண முடியாது அவரு.
பூவாடை வரும் நேரிலே.
நீ நானும் பார்க்குறேன். நான் பேச சொல்லி நீ ரெண்டு பேர்.
என்ன மௌனம் என்ன மணி மாளிகை தான் கண்ணே, தயக்கம் என்ன இல்லை சரணம் என்ன, அன்பு காணிக்கை தான் கண்ணே, அன்பு காணிக்கை தான் கண்ணே.
அன்னத்தை தொட்ட
அங்க என்ன கையே
உள்ளத்தினால்
உன்னினவே
போட்டு படிவாங்க.
மணி மாளிகை
அது பக்கம் போச்சு, அது பக்கம் போச்சு. இதுதான் தெரிஞ்சு 26, 27 வயசு ஆகி போச்சு.
சரணம் என்ன அன்பு காணிக்கை தான் கண்ணே, அன்பு காணிக்கை தான் கண்ணே.
அது அந்த சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு 2 வயசு இருக்கும். பெரிய பொண்ணு 3.5 வயசு.
அந்தி செவ்வாரம் அமுத பொன்வண்ணம் தொட்டுவிட்டா என் உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியவில்லையே இந்த இன்ப வெள்ளம்.
அது 11வது 11 இது 10வது படிக்குது.
கட்டுப்படுத்த முடியாது.
காப்பாற்றிட்டான்.
தாரே, உனக்கும் எனக்கும் அங்கே பஞ்சனை
ஓ
ஆ
காத்திருக்கிறது.
ஆமா மாமா.
வாழ்க்கை என்னும் முதற்படியை காலெடுத்து வைத்து விட்டேன். இனி நான் உன்னை தொட்டு விட்டேன். இனி எங்கேயோ.
ஓஹோ.